கூலி படத்தை வெகு விமர்சையாக கொண்டாடுறதுக்கு தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாரும் தயாராகிட்டாங்க. தலைவரோட ஃபேன்ஸ் வந்து கார்களில் தலைவரோட கூலி பட ஸ்டிக்கரை ஒட்டி சும்மா அமர்க்கலப்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து இணையத்தில் வெளியாகி செம வைரலாயிட்டிருக்கு. கூலி படத்துடைய ப்ரமோஷனுக்காக பட தயாரிப்பு நிறுவனம் வந்து நிறைய வேலைகளில் இறங்கியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா ட்ரெயின்லேயே பார்த்தீங்கன்னா கூலி படத்துடைய போஸ்டர்லாம் ஒட்டி அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க. மலேசியாவில் பிரம்மாண்டமான ஹாட் ஏர் பலூன்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. தலைவரோட ரசிகர்களும் அவங்க பங்குக்கு வாகனங்களில் தலைவரோட ஸ்டிக்கர், அதாவது கூலிப்பட ஸ்டிக்கரை ஒட்டி அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க. தலைவருக்கு தான் எப்போவுமே வெறித்தனமான ரசிகர்கள் ஏராளமாக இருக்காங்களே. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா கூலி படத்தை வந்து வெகு விமர்சையாக கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்காங்க. கூலி படம் வசூல்லையும் ஒரு பிரம்மாண்டமான சாதனை படைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயமாக மாறி இருக்குது. இன்னும் ஒரு 9 நாட்கள் தான். ஸோ கூலி படம் வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வருது. தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.